வாழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் போல் திருத்தன வாரமும் மாரமும் சென்னையும் சிலையும் அம்பும் முறுத்தன முரலும் நீயும் அம்மே பந்தை முன் நிற்கவே.
யூடியூப்ல வரும் சாமி லைவா. அது தொடாத Ayyappa.
நின்றும் இறந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன்மலர்த்தாள் எல்லா மறையும் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே.
ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானாந்தமான வடிவுடையால் 14க்கும் தானந்தமான சரணாத வித்த தவள நிற தானந்தம் மாலரங்கு ஆவுதிப்பிரான் திருக்கண்ணியரே.
கண்ணிய துன்புகள் கற்பதில் உன்னாமம் கசிந்து பக்தி மன்னிய துன்திரு பாதாம்புயத்தில் பரதேவாய் நன்னிய துன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது அம்மே புவியேனையும் பூத்தவளே.
பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கறைக்கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா மூர்த்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சித்திப்பவர் வென்றிசைமுகன் நாரணர் சிந்தையுள்ளே வந்திப்பவர் அழியா பரமானந்த பாரில் உன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டினின் தன்னடியே.
தன்னடிக்கென்று முன்னே பலகோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முக்தி வீடும் அன்றோ பண்ணளிக்கும் சொல்பதிமலையாமலை பைங்கிளியே.
கிளியே கிழங்கன் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே என்னில் ஒன்றுமில்லா வெளியே வெளிமுதல் பூதங்களாகி விரித்த அம்மே அடியேன் அறிவளவிற்களவானது அதிசயமே.
அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தம் எல்லாம் புதுசய ஆனன சுந்தர வல்லி துணையிரதி பதிசமயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் அதிசயமான வன்றோ வாமபாகத்தை வவ்வியதே.
வவ்விய பாகத்தில் இவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தனை ஆண்டு கொண்டு பொற்பாதமாகி வந்து வெவ்விய காலத்தில் பேர் வரும்போது வெகுவிக்கவே.
வெய்கின்ற நின்றிரு மேனியை பார்த்தேன் விழியும் நெஞ்சும் கழிகின்ற வெள்ளம் கரைகண்டதில்லை கருத்தினுள்ளே தெரிகின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ மொய்கின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே.
உரைகின்ற நின் திருக்கோயிலின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ கங்கமோ என்ற நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களையே.
மங்களை செங்கலசம் முளையால் மலையால் வருணச் சங்கலை செங்கை சகலகலாமயில் தாவுதங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் குடையால் உடையால் புங்கலை நீலி செய்யால் வெளியால் பசும்பின் கொடியே.
கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு முன்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமாலிமைய விடியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து கினி பிறவா வளர்ந்தாண்டு கொள்ளே.
கொல்லேன் மனத்தில் நின்கோலம் அல்லாது அன்பர் கூட்டந்தன்னை இல்லேன் பரசமயம் இருவேன் என் மூவுலகர்க்க உள்ளே அனைத்துலகுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே கலிக்கும் கலியே அரியே என் கண்மணியே.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிடிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே.
பின்னே பிரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டே முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உனையான் மறவாமல் நின்று ஏத்துவனே.
ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழலணங்கே மணநாறு உய்த்தால் இணைக்கென் நாற்றென்று புன்மணி ஏறியவாறு நகையுடைத்தே.
உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணியனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே.
சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அரியாரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே.
சித்தியும் சித்திதரும் தெய்வமும் ஆகி திகழும் பரா சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவமுடையவார் முக்திக்கும் முக்தி வித்துக்கும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே உறக்கும் புறத்தை அன்றே.
அன்றே நடுக்கடலில் ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல நங்கை நன்றே உனக்கினி நான் என் செய்யும் நடுக்கடலுள் சென்றே விழியும் கரையேற்றுகையின் திருவுளமோ ஒன்றே பல ஒன்றே அதுவே என் உமையவளே.
உமையும் உமையொரு பாகனும் ஏற உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தாய் நீ எய்துதற்கு சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே.
ஆசை கடலில் அகப்பட்டு அருளென்ற அந்த கங்கை பாசத்தில் தள்ளப்பட இருந்தேனின் பாதம் என்னும் பாசக்கமலம் தலைமேல் வடிய வைத்தாண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் நீசர்பாகத்து நேரிலையே.
இழைக்கும் வினைவலிய அருங்கடலான் எனை நணுங்க அழைக்கும் பொழுது வந்து வந்து அஞ்சல் என்பாய் அத்த சித்தம் எல்லாம் குலைக்கும் கடவத் குவிமுலை யாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்றி என்பேன் ஓடி வந்தேன்.
வந்தே சரணம் புகுமடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலங்கட் பருமணியாகவும் பாகமும் பொற் செந்தேன் மலரும் மலர்கரி ஞாயிறும் திங்களுமே.
திங்கட்பகவின் மணமாகும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்களும் கடலும் வெங்கண் பணி அணைமேல் துயில் கூறும் விளப்பொருளே.
பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளின் மருந்தருளே என் மனத்து வஞ்சத்து இருளேது இன்றி ஒளிவெளியாகி இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றேன் அம்பியாதரன் அம்பிகையே.
கைக்கே அணிவது கண்ணனும் பூவும் கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மணிமாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் தெரிவுரை ஆனவனிடம் சேர்பவளே.
பவளக் கொடியும் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையார் எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடையிடை சாத்தும் துணைமுலையால் அவளை பணியும் கண்டீர் அமராவதி ஆளுகற்கே.
மணி 8, மணி 8. எல்லாம் அது உடனே ரெடி ஆயிடும்.
ஆளுகைக்கு உந்தன் அடிதாமரைகள் உண்டு அந்தகன்பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கலை உண்டு மேல் இவற்றின் மூழுகைக்கு என்குறை நின்குறையே அன்று முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே.
வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி வேணுதற்கண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கண்ணிய அல்லாத கண்ணியை காணுமன்பு பூணுதற்கண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே.
புண்ணியம் செய்தனை மனமே புதுப்பூம்புவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடு இருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் வைத்திடவே.
இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலங்கி முத்து வடம் கொண்ட கொங்கை வளை கொண்ட இறைவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிவுரையே.
பரிபுரச் சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சுந்தர மேனியல் தீமை நெஞ்சில் குறிவர வஞ்சனை அஞ்சல் குழிபொறுப்பு சிலைக்கை எரிவுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே.
தவளே இவளெங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆகினல்லாகினாள் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம் துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாகமை தொண்டு செய்தேன்.
தொண்டு செய்யாது நின்பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றிச் செய்தவமோ மீண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின்வெறுக்கை அன்றே.
வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரணிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றோ புது நெஞ்சில் உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யானுன்னை வாழ்த்துவனே.
வாழும் வழி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் வழியன்று வீழும் வில்லும் வழியன்று வேலை நிலம் ஏழு ஏழும் பருவரையட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே.
சுடரும் கலைமுடி துன்றும் கலைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்துமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே.
குரம்பை அடுத்து குடிபுக்காவி வெண்கூற்று இட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வடக்கை அமைத்து அரம்பை அடித்த அறிவைய சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே.
நாயகி நான்முகி நாராயணி நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சி வாயகி மாலினி வாராகி சூழி மாதங்கி என்று ஆயகி ஆதி துணையால் சரணம் அரங்கமக்கே.
அரணம் பொருளென்று அருள் ஒன்று அசுரர்கள் முரணன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே.
வையம் துரகம் மதகளி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெரிவிளையாடும் விரை முடித்த ஐயன் திருமலையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவ முடியாத குலவாகிய சின்னங்களே.
சின்னஞ்சிறிய மருங்கில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணும் பெரிய முலையும் முத்தாரமும் உச்சி வைத்த கண்ணங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இதுபோலும் தவமில்லையே.
இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைவுறே நித்தம் இழுதவம் கல்லாமை கற்ற கரைவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை மிக்க திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே.
மின்னாயிரம் ஒரு கை வடிவு ஆகி விளங்குகின்றது. அன்னாள் அகமையில் ஆனந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடியெங்கும் முடிவாய முதல்வி தன்னை உன்னாது ஒளியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்றில்லையே.
ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து உலகெங்குமாய் நின்றால் அனைத்தையும் எங்கி நிற்பாள் எந்தன் நெஞ்சுமுள்ளே. ஒன்றாது நின்று புரிகின்றவாய் இப்பொருள் அறிவார் அன்றாட இருந்து என்ற வெம்மானும் என் ஐயனுமே.
அயனளந்த வழி இரு நாளைக் கொண்டு அண்டம் எல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னை போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலை கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்ப்பொருளே.
அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுனை தையலல்லால் தகை சேர்மையென கருணாம்புயமும் மதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே.
தஞ்சம் விரிதில்லை இது அஃதது என்றும் தமநெறிக்கே நெஞ்சம் வைத நினைக்கின்றேன். கொன்றே கொன்றை நீள் சிலையும் அஞ்சம்பும் இஃது அலராகி நின்றாய் அடியார் எனினும் பஞ்சஞ்சு மேலடியார் அடியார் பெற்ற பாலரையே.
மாலினும் தொல்லினியாய் மணிமாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வாசனையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடுமே பீடமொரு நாளினும் சாலனன்றோ அடியேன் உடை நாய்த்தலையே.
நாயேனையும் இங்கொரு பொருளாய் நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆட்கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் வேயேன் அறிவும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே.
தங்கச் சிலை கொன்று தானவர் முப்புறம் தாய்த்து மத வெங்கக் கரியுடு போர்த்த செஞ்சேவகன் மெய்யனைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பு மலரும் எப்போதும் என் சிந்தையதே.
நேரும் வழிசலை ஏதும் காட்டி முன் செலுத்தரிக்கு கூறும் பொருள் குன்றின் கொட்டு துய்க்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே.
வீணே பழிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு ஊனேன் உனக்கன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி என்று வேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன் இருநிலமும் திசை நான்கும் சகலமுமே.
சுமணமும் வானமும் புவனமும் காண விக்காமன் அங்கும் தகனமும் முன் செய்த தவப்பெருமார்க்கு கணக்கையும் செம்முகனும் முன்னாங்கு இருமூன்று எனத் தோன்றி மூதறிவின் மகனும் உண்டாய தன்றோ வள்ளியின் செய்த வல்லபமே.
வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடிச்சம் பல்லவம் அல்லது மற்றொன்றிலேன் வரும் பொறுப்பு வில்லவத்தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லவா வாயினும் விண்திருநாமங்கள் தோத்திரமே.
தோத்திரம் செய்து தொழுது மின்பொழும் மின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குறிகள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்குழலால் என்பார் எங்குமே.
மாறும் புனலும் கனலும் வெங்காலும் படகு சும்பும் ஊரும் உருவும் சுவையொலி ஊரொளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார்க்கு மறையா தனமில்லையே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனந்தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி என் கடைக்கண்களே.
கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியல் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே.
அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச் சிவந்த பாதாம்புயத்தால் பனிமாமதியின் குலவித் திருமுடி கோமலை யாமலை கொம்பிருக்க இரவுற்று நின்ற நெஞ்சே இறையியல் உனக்கென் குறையே.
என் குறை தீர நின்றேத்துகின்றேன் யான் பிறைக்கு நின் குறையே அன்றி யார் குறை காண்கிறேன் எய்து சொல்லின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெய்யியலாய் தன்குறை தீர என் கோன் சடைமேல் வைத்த தாமரையே.
மிக்சி எங்க இருக்கு? மிக்சி வேணுமா?
காமன் கடம்பு படைவஞ்ச வானம் தமக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் காண்கு ஒளிச்செம்மை எம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே.
நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினைக்கே பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து கமனிய காவினில் தங்குவரே.
தங்குவர் கற்பகத் தாருவின் மீதனில் தாயர்கின்றி மங்குவர் மண்ணில் மழுவாய் பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் கூத்த உந்தி பொங்கிவர் பூங்குழலால் மும்மேனி பொறித்தவரே.
குறித்தேன் மனத்தின் கோலமெல்லாம் என் குறிப்பறிந்து மறித்தேன் மருவி வருகின்ற நேர்வழி வஞ்சமின்றி வெறித்தேன் அவி ஒன்றை வேணிப்பிரான் ஒரு புத்தன்னியில் பறித்தே புரிபூக்கும் பஞ்சபான பைரவியே.
பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர்சண்டி காளி ஒளிரும் கலாபைரவி மண்டலி மாலினி சூரி வாராகி என்றே செய்ரவி நான்கனை செப்புவரே.
செப்பும் கனக கலசமும் போலும் திருவுடைமேல் அப்பும் கலப அபிராமவல்லி அடிதரண கொப்பும் வைர குலையின்றி கொடுங்கடையும் துப்பும் நிலவும் ஏந்தி வைத்தேனின் குறிவைத்தேன்.
திருக்கே அல்கும் வல்லிக்கு வேதம் சொன்ன வலிக்கே ஒளிவுட நெஞ்சும் எமக்கு அப்படி கிடக்க பழுக்கே தோன்றும் பாவங்களை செய்து பால் நரக புளிக்கே அரும்பும் கயலோடம்பன் பிரியே.
கூட்டியேவா என்னை தன்னடியாரில் கொடியவினை ஓட்டியேவா என்னை மோடியேவா கண்ணை உள்ள வண்ணம் காட்டியேவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியேவா நலமாடக தாமரை ஆரணங்கே.
அணங்கே அனந்தல் நிற்பரிவாரங்கள் ஆக்கினார் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலே எங்கண்ணி வைத்த வேர் அடியே.
அடியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்று ஒளி திருமேனி துதிதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் நீ வெளியே எங்கே மறப்பேன் பிறவினையே.
விரவும் முதுமலர் இட்டு வில்வாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறையஞ்ச வல்லார் இமையோர் எவரும் வரவும் வரமும் அரியா வதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் தக்க காவும் உடையவரே.
உடையாளை உருகு செம்பட்டுடையாளை ஒளிபரிசில் தகையாளை வஞ்சகர் நெஞ்சில் அடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திடுமே.
பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டார்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் எண்ணங்கள் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையார் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்குங்கும முனையும் முனைமேல் முத்து மாலையுமே.
மாலையும் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடகை கையும் கொண்டு கதித்தகப்பு வேலைவன் காலன் என் மேல் விடும்போது கெடிலி கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே.
மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின்றிருமூர்த்தம் எந்தன் விழிக்கும் வினைக்கும் நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் அழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாலும் பராபரையே.
பரமென்று உனை அடைந்தேன் தமியேனின் புறத்தருக்குள் தரமென்று இவன் என்று தள்ளத்தகாத தனியகத்தம் பரமென்று எரிய பொறுக்குமிழ் வாங்கிய போதிலையன் சிரமொன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே.
சிறக்கும் கமலர் திருவேணி சேவடி சென்னி வைக்க துறக்கம் தருணின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தரவந்து உடம்போடு என் முன்னே வர வேண்டும் வருந்தியுமே.
வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக எனக்கு பொருந்தாத ஒரு பொருள் இல்லை என்றேவும் புலவருக்கு இருந்தாக வேலை வருந்தான் நல்கும் மெல்லியலே.
மெல்லிய நிற்கிளை மின்னணையாலை விரிசடையோன் புள்ளிய மென்முலை பொன்னணையாலை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பள்ளியம் மார்பில வெண்படு பகடு ஊரும் பரந்தருமே.
பதத்தே உருகின் பாதத்திலே மனம் பற்றி உந்தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாயினி யாம் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதத்தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகில்நகையே.
நகையே இது இந்த உலகம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே உயிர்முலை மாலை முருகன் முடிவில் அந்த வகை பிறவியும் மலைமகள் என்பதும் தாம் மிகையே இவள்தன் தகமையை நாடி விரும்புவதே.
விரும்பி தொழுமடி யார்களில் நீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அறிவிழந்து கரும்பி கழித்து ஒளி தடிமாறினும் சொன்ன எல்லாம் அரும்பித்தர் ஆவர் என்றால் அபிராமி சமயம் என்றே.
நன்றே விலகினும் தீரே விலகினும் யானறிவது ஒன்றேயும் அல்லே உனக்கே வரம் எனக்குள்ளெல்லாம் அன்றே உனக்கென அளித்து விட்டேன் அழியா புத்தி ஆனந்தமே குன்றே அருட்கடலை இமவான் பெற்ற கோமளமே.
கோமள வள்ளியை அல்லியன் தாமரை கோயில் வைகும் யாமள வல்லியை ஏதுமிலாளை எளிதறிய சாமள மேனி சகலகலாமயில் தன்னை தம்மான் ஆமளவும் தொழுவார் எழுவாரும் காதிவரே.
ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரரும் கோன் போதி பிரம்மன் புராரி முராரி போதிய முனி காதி பெருபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே.
தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்ததாரும் கலந்ததெங்கே மெய் வந்த நெஞ்சிலல்லால் ஒரு காலம் பிறகெல்லுங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியாமல பூங்குயிலே.
குயிலாய் இருக்கும் கடம்பா கிளையை கோலமியல் மயிலாய் இருக்கும் இமயா சலத்திரை வந்துதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலையாருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குலையே.
குழலை தழுவி கொன்றையன் தார்கவல் கொங்கை வள்ளி கழலை தொழுது நெடுந்தோளும் கரும்பு வில்லும் விழலை பொருந்திய வேலியும் வாளும் பெண்ணகையும் குடையும் பொருகணி நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியே அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியும் தொழுவார் ஒரு தீங்கும் இல்லையே.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியளந்த காத்தாளை அங்கியவர் பாசங்குசமும் அம்பும் கரும்பும் முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்போம்.
கபடு வாரா.
களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத மழமையும் குன்றாத இளமையும் ஓர் கழுக்கு இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் காணாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத பிரியமும் கோணாத கோளுமோர் துன்பமில்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டர்கள் கூட்டு கண்டாய். அலையாளி அருதுயலருவாய் எனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அல்லாத சிவகாமி அருள்வாயினி அபிராமியே. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜன் தனயமாம் தேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறைவி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழித்துணிவு வாழ்நாள் வெற்றி நுகர்ச்சி தொழிதரும் 16 பேரும் தந்தருளி சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகுவினான் வீதித்தாய். அளவு கோணாதோர் மைமை வளர்த்திரு கடவூரில் வாழ்வாமி சுபநேமி குகநாமி சிவசாமி மயில்வாமி அபிராமி உமையே. ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேதியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி துய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. வாசல் வீணையோ மாலை மதியமோ வீசு தென்றலும் வெண்ணில வேணிலும் மூசு வண்டரை பொய்கை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றனை புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழி மிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற திருச்சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கு பல்லாண்டு கூர்துமே. உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்த அருவித்திரள் மழலை குலமதிலும் அண்ணாமலை தொழுவாரினி வலுவா வண்ணமருமே. ஹரஹர நம பார்வதி பதையே.
மகாதேவா.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகே தன்னோ துர்கா பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மகே பிரம்மபத்னி ச தீமகே தன்னோ வாயு பிரச்சோதயாத்.
நேரா எப்பயுமே நிக்காதீங்க.
காடு கட்டி கொண்டு கடியங்கள் பெருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேம்படிகள் வீடு கட்டி இன்றைக்கும் அந்த எங்கள் அம்மாலட்சுமி என்றைக்கும் நீங்காகவே. நமஸ்தே து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்குசக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமஸ்தே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமஸ்தே. சித்தி புத்தி பிரதே தேவி பக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகதே யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. ஓம் ராஜாதிராஜாய பிரசன்ன சாயினே நமோ வதன்யை வராய தத்மனே. ஓம் ஏகநாதநாதாய மத்யம் காமேஸ்வரூபைஸ்வராய தாது குபேராய ஈஸ்வராய மகாராஜாய நமः. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீதி அறுபடை கரத்தின் வேளாம் விற்பர யோகம் மாறும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
மங்கையர்க்கரசி வளவர் கொள்வாவை கைவளை பதமணி மாணி பங்கையர் செல்வி பாண்டிமாதேவி பணி திருநாடோறும் பரவ பொங்கலரொருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணீர் அன்னொடு மாமந்த ஆலவாயாவதும் இதுவே திருவாலவாயாவதும் இதுவே. சுவாமியே சுவாமியே கொண்டோரே நாராயணனே சுவாமியே.
பாடினா வேணாம் சாமி.